வணக்கம்ப்பா. இன்றைக்கி சேமியாவில் ஒரு இனிப்பு செய்ய போகிறேன். அது லைட்டாக தான் ஸ்வீட்டு. அது வந்து எல்லோரும் சாப்பிட்லாம். அது வயசானவங்களும் சாப்பிட்லாம், சின்னவங்களும். அது லிமிட்டான ஸ்வீட்டு, ரொம்பவும் போட வேண்டாம். லிமிட்டாக கரெக்டாக போட்டு நம்ம செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும் அந்த சேமியா. சேமியாவுக்கு தேவையானது நெய், தேங்காய், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் வச்சுருக்கேன். தேவையானது சர்க்கரை வச்சுருக்கேன். இப்போ வந்து இது சேமியா இருக்குது. அது வந்து இப்போ நம்ம தேவையானது ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம இப்போ வந்து நெய் போட்டுக்கலாம். அந்த சேமியாவை வந்து நம்ம நெய்யிலே தான் நம்ம வறுக்க போகிறோம், வேறு எதுலேயும் கிடையாது. நெய்யில் தான் நம்ம வறுக்க போகிறோம். அப்போ வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக அது வந்து நெய்யில் நல்லா ப்ரௌனாக வறுக்கணும். இப்போ ஒரு நாலு ஸ்பூனு நெய் போட்டுட்டேன். இப்போ தேவையானது இப்போ நெய் போட்டாச்சு. இப்போது இப்போது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது இப்போ தேவையானது இப்போது நம்ம வந்து சேமியாவை போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அது தேவையானது போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு இதில் வந்து அரை அரை இது வச்சுருக்கேன், கப் அரை கப்பு சர்க்கரை வச்சுருக்கேன். இதில் வந்து அரை கப்பு தான் நான் போடுறேன் சேமியா. இப்போ வந்து நல்லா வந்து இதை நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கணும். நல்லா இது வந்து நெய்யிலே நல்லா ப்ரௌனாக இருக்கணும். இதில் நம்ம வந்து கலர் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதை நான் உங்களுக்கு வறுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிம்மிலே வச்சு இதை வந்து நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து முந்திரி போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம், முந்திரியை போட்டுக்கலாம், ஏலக்காயும் போட்டுக்கலாம். இது கூடயே அதுவும் நல்லா வறுப்படணும். இப்போ இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது. நான் வறுத்து உங்களை அந்த ப்ரௌன் கலராக காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய், இப்போ வந்து தேங்காயை இது கூட போட்டுக்கலாம். இது துருவின தேங்காய். அது ரொம்பவே வேணாம், கொஞ்சம் ஃப்ளேவருக்காக போடுறேன். அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ளேவருக்காக அந்த தேங்காயை போடுறேன். அதுவும் நல்லா வறு வறு அது அதுவும் நல்லா வறுத்து வறுத்து வரும். அப்படியே நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வறுத்து வரும். அது வறுத்துட்டு காமிக்கிறேன். இப்போது சேமியா நல்லா ப்ரௌனாக வறுத்துட்டேன்.
அப்படியே சிம்மிலேயே வச்சு தான் வறுக்கணும். ரொம்ப ஹைலெல்லாம் வச்சு வறுத்தோம்னா எல்லாமே தீஞ்சு போயிடும். அது கூட என்ன போட்டேன், முந்திரி போட்டேன், ஏலக்காய் போட்டேன், திராட்சை போட்டேன், அப்புறம் வந்து தேங்காய் போட்டேன், நெய் போட்டேன், சேமியா போட்டு இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கினேன். எந்த நம்ம வந்து கலரும் இதில் போட வேண்டியது கிடையாது. இதே இதுல தான் இந்த கலர்லேயே தான் இருக்கணும். ஆனால் சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா நெய்யிலே நல்லா எவ்வளோ முடியுமோ நீங்கள் சிம்மில் வச்சு வறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி எடுத்து பாருங்கள், இதுலேயே எல்லாமே வறுப்பட்டுச்சு பாருங்கள். முந்திரி, திராட்சை எல்லாமே இதுலேயே வறுப்பட்டுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து இப்போ தேவையானது தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையானது தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இந்த தண்ணியில் இது நல்லா வெந்துடணும். வெந்துட்டோன்னா முக்கால்வாசி வெந்தோன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ போட்டோம்னா சேமியா வந்து வேகாது. இதே கலர் தான், வேறு எந்த கலரும் இல்லை, இந்த கலரில் தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். இது ஹோட்டல்லெல்லாம், செட்டிநாடு ஹோட்டல்லெல்லாம் இது வைப்பாங்க. இது நல்லா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இது நான் செய்கிறேன். நீங்கள் வீட்டில் ஒரு கால் கிலோ நூறோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ இது வேகட்டும். இது இப்போ வெந்துட்டோன்னா நம்ம தேவையான சர்க்கரை வச்சுருக்கோம், அந்த சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா வெந்து நல்லா ப்ரௌனாக அது நல்லா வெந்து நல்லா பல பலன்னு வந்துடும். அப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ சேமியா தண்ணி ஊற்றிட்டேன், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சுப்பா. பாருங்க ஆவி அடிக்குது. இப்போ நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம தேவையானது இப்போ வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து பல பலன்னு நல்லா ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இது நெய்யிலே தான் நான் வறுத்த நெய் தான் நான் ஊற்றினேன், வேறு எதுவுமே இல்லை. உங்களோட ஆப்ஷன் நெய் ஒன்றாலும் நெய் ஊற்றிக்குங்க, எண்ணெய் ஒன்றாலும் எண்ணெய் ஊற்றி நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்களோட விருப்பம் இது. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு சிட்டிகை அது நான் உப்பு போடுறேன். ஒரு ஏன்னா வந்து இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்குன்றதுனால ஒரே ஒரு பிஞ்ச், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா கலரிக்கிட்டு நல்லா வெந்தாச்சு பாருங்க. இப்போ நல்லா சூப்பராக நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா தேவையான இப்போ சர்க்கரை வச்சுருக்கோம்ல, நம்ம போட்டுக்கலாம். தேவையானது சர்க்கரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். இது அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். ஆறுனோன்னு நல்லா பல பலன்னு ஆகிடும். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆறுச்சுன்னா நல்லா பல பலன்னு ஆகிடும்.
இப்போ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அடி பிடிச்சிக்கும். சர்க்கரை போட்டதுனால என்ன ஆகும்னா அடியில் அப்படியே நின்று அடி பிடிக்கும். அதனால் வந்து நம்ம அப்படியே கலரி விட்டுட்டே இருக்கணும். நல்லா ஆறணுன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா டேஸ்ட்டு நல்லா அழகாக நல்லா வந்துடும். நம்ம என்ன தேங்காயெல்லாம் போட்டு நல்லா நெய்யிலே வ வறுத்துருக்கோம்ல, அது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். முந்திரி போட்டிருக்கோம், திராட்சை போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம். இப்போ இதுதான் இது இந்த செட்டிநாடோட ஹோட்டலெல்லாம் இது வந்து கல்யாணத்தில் எல்லாருக்கும் அவங்க இது வந்து மெயின் டிஷ்ஷாகவே அவங்க வைப்பாங்க. இது ஸ்வீட்டாக மெயினாகவே வைப்பாங்க. இது இது செட்டிநாடோட ஸ்டைல் தான் இது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான்ப்பா, அது முடிஞ்சிச்சு. இது நெய் வேணாலும் நீங்கள் இது கூட மேலே கூட நெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் போதுமான அளவு நெய் ஊற்றிருக்கேன், அது போதும். அதனால் நெய் வேணாலும் கூட நெய் ஊற்றிக்கிங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.